H Raja என்கிற ஒரு பச்சை சனாதனவாதி ராஜா நடத்துகிற நவீன நாடகம் இந்த நாடகம். இந்த நாடகம் எடுபடாது. அழுகி நாறி கிடக்கிற கட்சிக்கு புத்துயிர் ஊட்டுவதற்கு இன்றைக்கு முருகனை இவர்கள் துணைக்கு பிடித்திருக்கிறார்கள். முருகன் வந்து திமுகவை ஆதரிப்பானே தவிர இந்த புறம்போக்குகளை ஆதரிக்க மாட்டான்.
ஏன்
முருகன் உரிமைக்கு குரல் கொடுத்தவன். முதல் முதல்ல மாநில சுயாட்சி கேட்டதும் பிரிவினை கேட்டதும் முருகன் தான். அவன் திமுகவை தான் ஆதரிப்பான். இஸ்லாமிய பெருமக்கள் ஏற்கனவே அச்சத்தில் உறைந்திருக்கிற மக்கள் ஒரு ஆபத்து வந்தது மாதிரி இன்றைக்கு உணர்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
ஆரம்பத்திலிருந்து எங்க மலையா தானே இருந்துச்சு, திடீர்னு வந்து ஏவர் விடுகிறது?
ஆரம்பத்திலிருந்து ஆரம்பத்திலிருந்து அவங்க மலை எப்படி இருந்துச்சு?
குன்றிடுக்கும் மரம் இடமெல்லாம் குமரனுக்கு. திடீர்னு இப்போ வந்தவர் தானே, அல்லாவே வந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்தவர் தான்.
திருச்சி திருச்சி திருச்செந்தூர்ல குன்று இருக்கா?
thiruparankundram மலையில முருகன் இருக்கிறாரு, அங்கே நான்வெஜ் செய்ய வேணாம்னு சொல்லியாச்சு. அப்புறம் என்ன முஸ்லீம்கள் மட்டும் அவங்க இடத்துலயே செய்யணும்னாலும் ஏன் அதை செய்யணும்? அந்த இடம் கவுச்சி வேணாம்னா வேணான்னு சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிறாங்க.
நான்வெஜ்ஜுக்கும் இதில் என்ன பிரச்சனை இருக்கு?
ஆடு மாடு முஸ்லீம்ஸ் சாப்பிட்றாங்க, ஆடு வெட்டுறாங்க அங்கே.
ஆமாம் ஆமாம், கண்ணப்ப நாயனார் என்ன வெட்டினாரு? பன்னி வெட்டினார் தெரியுமா? சிவகோசரியார் வந்து பார்க்குறார், இது என்ன அபச்சாரம், இது யார் பண்ணதுன்னு அவர் சொல்றார். சிவபெருமான் சொன்னார், ஓம் பக்தியை விட அவன் பக்தி எனக்கு பிடிச்சிருக்கு. இதுக்கு பேர் பக்தி இல்லையா? நீ தான் பக்தனா? இந்த நாடகம் எடுபடாது, ஆடு கோழி வெட்டப்படாதுன்னு ஆணை போட்டவங்களை தெரியுமா உனக்கு? யாரு?
அம்மையார் ஜெயலலிதா.
ஆ, என்னாச்சு? மக்கள் திருப்பி அடிச்சான். அதுதான் இன்னும் நடக்கும். அவன் பெரியாரை பற்றி பேசி இன்னைக்கு ஒரு அபாயத்தில் மாட்டிட்டான். இனிமேல் பெரியாரை பற்றி பேசினா எதிர் விளைவுகள் மோசமாக இருக்கும் என்பது அவனுக்கு உணர்த்தப்பட்டு விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இருக்காது. இவன் bjp பிச்சை காசு வாங்கி நித்தம் திங்கிறவன். இவன் bjp க்கு கைக்கூலி.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் திராவிட இயக்க பேச்சாளர் திரு nanjilsampath அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
thiruparankundram மலை விவகாரம் மிகப்பெரிய அளவுக்கு விவாத பொருளாக மாறி இருக்கிறது. bjp கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களை அங்கே அணி திரட்டி இருக்கிறாங்க. மதுரையே ஸ்தம்பிக்கிற அளவிற்கு போராட்டத்தை நடத்தி காட்டியிருப்பதாக கொக்கரிக்கிறார்கள். இஸ்லாமியர்களுக்கும் அந்த மலை கிடையாது, அது முழுக்க இந்துக்களுக்கான மலை அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்போ இந்த டங்ஸ்டனை கண்டித்து மக்கள் போராடினாங்க பார்த்தீங்களா, அரிட்டாப்பட்டி, அதை விடையா கூட்டம் இது.
அரிட்டாப்பட்டி அது வந்து மக்கள் அவங்களா போராடுறது.
ஆ இது இது வந்து ஒரு ஒரு கும்பலை கூட்டி வச்சுட்டு பண்ணுறது.
அந்த மலைக்கு உரிமை கொண்டாடுறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது?
ஹிந்துக்களுக்கு இவங்க தான் போராடுறோம்
ஆமாம், அதுக்கு ஹிந்து மலையா அது?
அப்படிதான் சொல்கிறாங்க.
அப்படி ஒரு மலை இருக்குது இந்தியாவில் எங்கேயாவது இருக்கா? மலை ஆறெல்லாம் பொதுவானதுங்க, அது எனக்கு உள்ளதுன்னெல்லாம் சொல்லக்கூடாது,
சொல்கிறாங்களே,
சொல்லக்கூடாது. இவங்க வந்து தமிழ்நாட்டில் பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்து சட்டம் ஒழுங்கு கெட்டது என்று சொல்லி அண்ணன் ஸ்டாலின் அரசாங்கத்தை குற்றவாளி கூண்டில் ஏற்றுவதற்கு துடிக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இவர்களுக்கு பேசு பொருள் வேறொன்றும் இல்லை. bjp யை நியாயப்படுத்தி தமிழ்நாட்டின் வீதியில் நின்று யாரும் பேச முடியாது, பேசுறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை. அதனால இந்த மாதிரி மதத்தை மையமாக வைத்து இந்த மண்ணில் ஒரு அரசியல் செய்யலாம் என்று ஒத்திகை பார்க்கிறார்கள். அது தமிழ்நாட்டில் எடுபடாது.
நீங்கள் ஒத்திகைன்னு சொல்கிறீங்க, அடுத்த அயோத்தியே இங்கே தான், அதான் அதனுடைய தொடக்கம் தான் இதுன்னு டிக்ளேர் பண்ணுறாங்கல்ல.
அயோத்தியில் என்ன நடந்துச்சு? பாபர் மசூதிக்கு உரிமை கொண்டாடினீர்கள், பாபர் மசூதி இடத்துல ராமருக்கு கோவில் கட்டினீர்கள். நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. அயோத்தி உள்ளிட்ட பைசாபாத் தொகுதியில் bjp கட்சி தோற்றது. ஒரு தலித் அந்த தொகுதியில் நின்று வாகை சூடி ஒரு பெரிய வரலாறை படைத்திருக்கிறார். இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? அயோத்தி இங்கே நடக்காது. அவர்கள் கொண்டாடுகிற ராமரை வைத்துக்கொண்டு அரசியல் செய்ய முடியலை. இப்போ முருகனை பிடிச்சிருக்காங்க. முருகனுக்கே மூன்று நாள் முத்தமிழ் மகாநாடு நடத்திய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அறநிலையத்துறையில் மிகப்பெரிய சீர்திருத்தங்களை செய்து இன்றைக்கு அறநிலையத்துறை சொத்துக்களை மீட்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய முயற்சியில் ஏழாயிரம் இடங்களை இன்னைக்கு தனதாக்கி கொண்டிருக்கிறது அறநிலையத்துறை. ஹெச் ராஜா என்கிற ஒரு பச்சை சனாதனவாதி தமிழ்நாட்டில் ஏதாவது குழப்பத்தை உருவாக்கி உருவாக்கி குறைந்தபட்சம் தமிழ்நாடு bjp கட்சி தலைவர் இல்லாவிட்டால் இமாச்சலம் பிரதேசம் போன்ற ஒரு சின்னஞ்சிறிய மாநிலத்திலாவது ஆளுநர் ஆக முடியுமா என்று ராஜா நடத்துகிற நவீன நாடகம் இந்த நாடகம். இந்த நாடகம் எடுபடாது.
நீங்கள் வந்து அறநிலையத்துறை மூலமாக இவ்வளவு செஞ்சுருக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. தாலிபான் அரசு திமுகன்னு குற்றம் சாட்டுறாரு எச் ராஜா.
தாலிபான்னா இவன் யாரை சொல்கிறான் தாலிபான்னு?
இஸ்லாமிய அடிப்படைவாதிகள்ன்றாரு, தீவிரவாதிகள்ன்றாரு, இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் ஆட்சி செய்கிறாங்கன்றாரு, அதுக்கு ஒப்பிடுறாரு.
யார? நாங்கள் நாங்கள் இஸ்லாத்தை அங்கீகரிக்கிறோம், நாங்கள் இஸ்லாத்தை ஒப்புக்கொள்கிறோம், இஸ்லாம் சிறந்த மார்க்கம் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இஸ்லாம் என்பது மதமல்ல மார்க்கம் என்று சொன்னவர் அண்ணா. தமிழ்நாட்டில் மீலாது நபி நபிநாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் விழாக்களில் போய் கலந்து கொண்ட கட்சி திமுக. கருணை ஜமால் என்கிற ஒரு பெரியவர் பேரறிஞர் அண்ணாவை திருவாரூருக்கு பேச அழைத்த பொழுது அந்த கூட்டத்தில் தான் கலைஞரை அண்ணா சந்திக்கிறார். அதனால் இஸ்லாமியர்களுக்கு அவர்களுடைய வாழ்வுரிமைக்கு, அவர்களுடைய இருப்புக்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதை திமுக நேற்றும் செய்தது, இன்றும் செய்கிறது, நாளைக்கும் செய்யும்.
அப்படிலாம் ஒன்றும் செய்யலையே. அத்தனை பேரை கூட விட்டு நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவுன்னு போட்டு அத்தனை பேரை திரள விட்டு அவ்வளோ பெரிய போராட்டத்தை நடத்தி காட்டிட்டீங்க. அப்புறம் எப்படி நீங்கள் வந்து சரியான முஸ்லீம்களுக்கு சிறுபான்மையினருக்கு பாதுகாவலராக இருப்பீங்க அப்படின்னு சில இயக்கங்களை சார்ந்த தோழர்களே முன்வைக்கிறாங்களே.
அதாவது சட்டம் ஒழுங்கை கெட வைக்கணும்னு அவங்க நோக்கம். ஆனால் அதை அது நிகழாமல் தற்காத்து கொண்டது திராவிட முன்னேற்ற கழக அரசு. அது வேற ஒன்றும் இல்லை. இல்லை,
அப்புறம் எப்படி கோயிலுக்குள்ளே போனாங்கன்னு கேட்குறாங்க. நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இருக்குது, ஐம்பது பேர் எப்படி கோயிலுக்குள்ளே போக முடிஞ்சிச்சு, அதுவும் bjp கொடியோடு எப்படி போக முடிஞ்சிச்சுன்னு கேட்குறாங்க.
சரி, அப்போ bjp காரன் கோவிலுக்குள்ள கொடியோட போனான், தவறு தானே?
ஆமாம் ஆமாம்,
தவறு தானே?
தவறு தான்.
இதை மக்கள் என்னை உணர்ந்து கொள்வார்கள்.
இல்லை இல்லை, தடுக்க வேண்டிய அரசு தடுக்காம வேடிக்கை பார்த்துச்சா?
தடுக்க வேண்டிய அரசு தடுப்பதற்கான முயற்சிகளை காவல்துறை ஈடுபட்டிருக்கும். அதில் ஒரு பின்னடைவும் தேக்கமும் ஏற்பட்டிருக்கிறது, அது ஒன்று தான். ஆனால் இந்த மலைக்கு உரிமை கொண்டாடுகிறது, இந்த மலை எங்களுக்கு உள்ளது அப்படின்னு சொல்கிறது வாதமெல்லாம் சொத்தை வாதம். இது அவங்களுக்கு நிரூபிப்பதற்கோ தரவுகளோ ஏதாவது இருக்கான்னா அது ஒன்றுமே கிடையாது. காசி விஸ்வநாதர் ஆலயம்னு ஒன்று ஒன்று மேலே இருக்குது. அங்கே ஒரு சிக்கந்தர் தர்கா இருக்குது. தொழுகை நடத்துவதற்கு இஸ்லாமியர்கள் அங்கு வழக்கமாக செல்வது, காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு ஆரோக்கியம் உள்ளவர்கள் வழக்கமாக செல்வது, இதில் எந்த முரண்பாடும் இதுவரைக்கும் ஏற்பட்டதில்லை. இப்பொழுது ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். அசைவ உணவு சாப்பிட்டார்கள் அப்படின்னு சொன்னால் அசைவ உணவு சாப்பிடலாமே தர்காவில், அது ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் இஸ்லாமிய பெருமக்கள் பெருந்தன்மையோடும் மிகுந்த கண்ணியத்தோடும் காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கிற காரணத்தினால அவங்களுக்கு ஏதாவது சங்கடம் ஏற்படக்கூடாது என்று அசைவ உணவு சாப்பிடுவதை இஸ்லாமிய பெருமக்கள் இன்றைக்கு தவிர்த்து வருகிறார்கள். அப்படி ஒரு நாகரிகத்தை அவர்கள் இன்றைக்கு பின்பற்றுகிறார்கள். இதை கூட மதிக்காமலும் ஒப்புக்கொள்ளாமலும் இந்த நாட்டில் சிக்கந்தரை பற்றி கூட இந்த நாட்டில் விமர்சித்து பேசுவது என்பது இஸ்லாமிய பெருமக்கள் ஏற்கனவே அச்சத்தில் உறைந்திருக்கிற மக்கள் ஒரு ஆபத்து வந்தது மாதிரி இன்றைக்கு உணர்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
யார் அந்த சிக்கந்தர்?
ஒரு வலியுல்லா ஒலிமார்கள்பாங்க, ஏர்வாடியில் இருக்கார், நாகூரில் இருக்கார், எங்கள் ஊரில் தக்கலையில் இருக்கார். இவங்க வந்து இறைவனுடைய அருள் பெற்ற அடியார்கள். அவங்க வந்து அதிசயங்களை நிகழ்த்தி இருக்கிறார்கள், ஆச்சரியங்களை அரங்கேற்றி இருக்கிறார்கள். தம்பிக்கு வேணும்னா நான் ஒன்று சொல்கிறேன், பேராசிரியர் நாகூர் ரூமி இவர்களை பற்றியெல்லாம் விரிவான புத்தகம் எழுதியிருக்கிறாரு. எனக்கு ஒரு பயங்கரமான நெஞ்சுவலி இருக்கிறதுன்னு சொல்லி ஒரு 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 சிக்கந்தர் மாதிரி ஒரு இறைவன் அருள் பெற்ற அடியார், அல்லாஹுவினுடைய அடியாற்ற போனால் அவர் ஓதுவார். அந்த ஓதுனதற்கு பிறகு எனக்கு ஒரு குணம் கிடைத்தது மாதிரி நான் உணர்றேன். இந்த மாதிரி வேலைகளை அவங்க இந்த சமூகத்துக்காகத்தான் தங்களை த அர்ப்பணித்து கொண்டு கடமையாற்றினார்கள்.
அவருக்கு என்ன thiruparankundram மலையில் வேலைன்னு கேட்குறாங்க.
thiruparankundram malai, அதில் போய் உட்கார்ந்துருக்காரு.
அவர் எதுக்கு வரணும்? அவர் எப்படி வந்தார்? இடைப்பட்ட காலத்தில் தானே வந்தார். ஆரம்பத்திலிருந்து எங்கள் மலையாக தானே இருந்துச்சு. திடீர்னு வந்து எவர் எப்படி
ஆரம்பத்திலிருந்து ஆரம்பத்திலிருந்து அவங்க மலை எப்படி இருந்துச்சு?
குன்றிடுக்கும் இடம் இடமெல்லாம் குமரனுக்கு, நாங்கள் அங்கே தான் இருந்தோம்.
ஆ ஆ
திடீர்னு இப்போ வந்தவர் தானே. அல்லாவே வந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்தவர் தான்.
திருச்சி திருச்சி திருச்செந்தூரில் குன்று இருக்கா?
இல்லை,
என்ன சொல்கிறீங்க? குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இடமா?
திருன்னு இருக்கிற இடத்துல எல்லாத்துலேயுமே கோவில்கள் இருக்கும். அதுபோல தான் thiruparankundram, அங்கே போய் இருக்கிறோன்னு ரங்கராஜ் பாண்டே சொல்றாரு.
thiruparankundram என்பது முருகன் படை வீடு என்பதை தாண்டி அது ஒரு பாடல் பெற்ற திருத்தலம். சமயக்குறவர்கள் அப்பர், சம்பந்தர், சுந்தரர், இதில் மூவருடைய பாடல் பெற்ற சைவ திருத்தலம் அது. முருகன் தெய்வ யானையை திருமணம் செய்து கொண்ட இடம் என்ற ஒரு நம்பிக்கை. அது ஒரு முதல் படை வீடு. படை வீடுன்னு சொல்லி அதுக்கு பக்கத்தில் தான் பழமுதிர் சோலைன்னு ஒன்று இருக்கு. பழமுதிர் சோலையை தாண்டி பார்த்தீங்கன்னா பழைய ஆய் மன்னர்கள் ஆட்சி செய்த ஆவினன்குடி என்கிற பழனி, அதுவும் ஒரு படை வீடு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா வேலவன் குன்றம் என்கிற திருத்தணி ஒரு படை வீடு. சோழவள நாட்டுக்கு போனீர்கள் என்றால் சுவாமிமலை என்கிற இடத்துல ஒரு படை வீடு. இப்படி ஆறு படை வீடு இருக்கு. பிறகு சைடு படை வீடுகளும் நிறைய இருக்கு.
ம்
சிக்கல் சிங்காரவேலன், மருதமலை முருகன், இப்படி நிறைய படை வீடுகள், சைடு படை வீடுகள் எல்லாம் நிறைய இருக்கு. அதில் மக்கள் போய் வழிபடுகிறார்கள். இயல்பாக மக்கள் போய் இருக்கிறார்கள். இதை போய் இதில் போய் குறை சொல்வதும் குற்றம் காண்பதும் இதை வச்சு ஒரு அரசியல் செய்வதும் என்பது அற்பத்தனம், அயோக்கியத்தனம், அடிமுட்டாள்தனம்.
இல்லை, அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் போய் தீபம் ஏத்துறதுக்கு முடியலை, ஆனால் இவங்க போய் ஆடு வெட்டுறதுக்கு மட்டும் முடியுதா அப்படின்னு கேட்குறாங்க.
எப்படி தீபம் ஏற்ற சொல்லுங்க, யாருங்க ஏற்ற முடியாதுன்னு? இப்போது காவல்துறை அதில் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. வழக்கமாக சத்தம் இல்லாமல் போய் தீபம் ஏற்றிட்டு தான் இருந்தாங்க.
இல்லை, அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, thiruparankundram மலையில் முருகன் இருக்கிறாரு, அங்கே நான்வெஜ் செய்ய வேணான்னு சொல்லியாச்சு, அப்புறம் என்ன முஸ்லீம்கள் மட்டும் அவங்க இடத்துலயே செய்யணும்னாலும் ஏன் அதை செய்யணும்?
ம்
அந்த இடம் கவுச்சி வேணான்னா வேணான்னு சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிறாங்க.
இல்லை இல்லை, நான்வெஜ்ஜுக்கும் இதில் என்ன பிரச்சனை இருக்குது?
ஆடு மாடு முஸ்லீம்ஸ் சாப்பிட்றாங்க, ஆடு வெட்டுறாங்க அங்கே.
ஆமாம் ஆமாம், கண்ணப்ப நாயனார் என்ன வெட்டினார்? பன்னி வெட்டினார் தெரியுமா? கண்ணப்ப நாயனார் யார் தெரியுமா? அவனுக்கு அப்பா பேர் தெரியுமா? அவர் இருந்த நாடு என்னன்னு தெரியுமா? பொத்தப்பி நாடு. இன்னைக்கு ஆந்திராவில் இருக்கிற காளஹஸ்தி கேட்டிங்களா? பொத்தப்பி நாட்டினுடைய அரசன் தான் நாகன். நாகனுடைய மகன் தான் திண்ணப்பன். இந்த திண்ணப்பன் காளத்தீஸ்வரனை கண்டு மெய் சிலிர்த்து புலகாங்கிதமடைந்து ஒரு சிவகோசரியார் என்கிற ஒரு அர்ச்சகர் ஆகம முறைப்படி பூஜை செய்கிறார். என்ன சிவனுக்கு கொண்டு போய் புல்லும் இலையும் போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி இவன் வேடன், ஷெடியூல்டு ட்ரைபு, இவன் என்ன செய்துட்டான், இறைச்சியை வே வேட்டையாடி வாயில போட்டு அதுக்கி பதமாக கொண்டு போய் சிவனுடைய வாயில ஊட்டுறான். சிவகோசரியார் வந்து பார்க்குறார், இது என்ன அபச்சாரம், இது யார் பண்ணதுன்னு அவர் சொல்றார். சிவபெருமான் சொன்னார், ஓம் பக்தியை விட அவன் பக்தி எனக்கு பிடிச்சிருக்கு, நீ வேணுமானா ம ரகசியமாக வந்து பாரு அப்படின்னு சொன்னால ரகசியமாக பின்னாடி மறைந்து நிற்கிறார் சிவகோசரியார். அடுத்த நாளும் வர்றான், வாயில மென்று ஒதுக்கிய அந்த பதப்படுத்தப்பட்ட இறைச்சி சிவபெருமானுக்கு ஊட்டுறான். பொன்முகலி ஆற்றில இருந்து வாயில தண்ணியை நிரப்பிட்டு வந்து அபிஷேகம் செய்கிறான். கும் கண்களிர கண்டு கும்பிடுகிறான். அடுத்த நாள் கும்பிட வரும்போது ஒரு கண்ணில் ரத்தம். சிவகோசரியார் துடிக்கலை. சிவபெருமான் கண்ணில் ரத்தம் வருதுன்னு அவருக்கு கவலையே இல்லை. ஏன்னா அவர் அச்சு ராஜாவுக்கு வம்சம். இவன் துடிக்கிறான், கண்ணீர் வடிக்கிறான். காடு மேடு சுற்றி பச்சலையெல்லாம் பறிச்சுட்டு வந்து சாறு பிழிஞ்சு கண்ணில் விடுறான். நிற்கலை. ஊனுக்கு ஊன் தான் மருந்துன்னு சொல்லி முள்ளை முள்ளால் எடுக்க சொல்லி தன்னுடைய கண்ணை இடந்து சிவபெருமானுக்கு கொடுக்குறான். இதுக்கு பேர் என்ன? அப்போ உங்களுக்கு இது தெரியலையா? நான் என்ன சாப்பிடணும், நான் என்ன படைக்கணும்னு உனக்கு என்ன அர்த்தம் இதில்? ஏன் குல தெய்வம் சுடலை மாடை, இரணியல் சுடலை மாடை ஏன் குல குல தெய்வம்? நாங்கள் சித்திரை திருவிழா அவருக்கு கொண்டாடுவோம், நாங்கள் பண்ணி வெட்டி கொடுப்போம். இதுக்கு பேர் பக்தி இல்லையா? நீ தான் பக்தனா? இந்த நாடகம் எடுபடாது. ஆடு கோழி வெட்டப்படாதுன்னு ஆணை போட்டவங்களை தெரியுமா உனக்கு? யாரு?
அம்மையார் ஜெயலலிதா.
ஆ, என்னாச்சு? அடி வாங்கினாங்க மக்களை, மக்கள் திருப்பி அடித்தான். அதுதான் இன்னும் நடக்கும்.
ஆனா இவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்கு, இந்துக்கள் வந்து தங்களுடைய அரசியல் அதிகாரத்தை எழுத தொடங்கிட்டாங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு எச் ராஜா சொல்றார்.
ம் இந்த ஆறு படை வீட்டில் அவங்க ஜெயிச்சாங்களா?
இல்ல, வேல் யாத்திரை போனப்பே ஜெயிக்கல.
ஜெயிக்கலை. இன்னி ஜெயிப்பாங்களா? சிவனுக்கு இதோபதேசம் செய்தவன் சுவாமிமலை கிழவன். அந்த சுவாமிமலை எந்த தொகுதின்னு உங்களுக்கு தெரியுமா? பாபநாசம். அந்த தொகுதி எம்எல்ஏ யாருன்னு தெரியுமா? தமிழக முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா. ஒரு தொகுதி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு முன்மாதிரி சட்டமன்ற உறுப்பினர். இதுதான் திராவிட மாடல். ஒரு முஸ்லீமையே அறுபடை வீடுகளில் ஒன்றான பாபநாசத்தில் சட்டமன்ற உறுப்பினராக்கி சரித்திரம் படைத்த கட்சி திமுக. இந்த ராஜாவுக்கு கித்தாப்பெல்லாம் இனிமேல் எடுபடாது.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் முஸ்லீம்ஸு ஹிந்து இந்த பிரிவினையை உருவாக்குறதுக்கு ஒரு பெரிய ரோல் bjp இறங்கி இருக்கிறது போல தெரிகிறது.
ம்
அண்ணாமலை வந்து தொடர்ச்சியாக பல விஷயங்கள் பேசினது, மிஷினரிகள் மூலமாக ஒரு குழந்தைய மதமாற்ற பார்த்தாங்கன்னு ஒரு வீடியோ வெட்டி ஒட்டி வெளியிட்டார்.
ம் ம்
அதற்கு அடுத்து ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் பார்க்கும்போது இப்படியான வேலைகளை தொடங்குறாங்க. இதுக்கு வேலூர் இப்ராஹிம் மாதிரியான இஸ்லாமியர்களையே கூடவும் கூப்பிட்டு வச்சுக்கிறாங்க.
ம்
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது
வேலூர் இப்ராஹிம் ஒரு காபிர்.
அப்படின்னா?
அவன் ஒரு காபிர், அவன் ஒரு காட்டி கொடுக்கிறவன். அண்ணாமலை போன்றவர்கள் இதில் தலையிடுவது இஸ்லாம் எல்லாருக்கும் பொதுவானது. கேட்டிங்களா? ஒரு நபிநாதர் இருக்கிற காலத்தில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்த கிறிஸ்தவ பாதிரியார்கள் வருகிறார்கள். பேசிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கான பிரார்த்தனைக்கான நேரம் வந்தது. நபிகள் நாயகம் சொன்னார், எங்கள் பள்ளிவாசலே உங்கள் பிரார்த்தனை நிறைவேற்றலாம். பள்ளிவாசலே நிறைவேற்றிட்டாங்க. இது இஸ்லாம் இந்த நாட்டில் செய்த அதிசயம். ஒரு கருப்பு நிறமுள்ள தோல் தடித்த ஒரு அபிசீனிய அடிமை பிலால், அவன் நபிநாதரை அல்லாஹ்வின் இறுதி தூதர்னு ஏற்றுக்கிட்டான். அடுத்த பத்தாவது நிமிடத்தில் பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லுகிற பாக்கியத்தை கொடுத்துட்டாங்க. இங்க நடக்குமா? உங்ககிட்ட நடக்குமா? நாஞ்சில் சம்பத்துக்கு திருப்புகழ், சந்த திருப்புகழ் தெரியும். நாஞ்சில் சம்பத்துக்கு திருமுறை தெரியும். நாஞ்சில் சம்பத்துக்கு திருவாசகம் தெரியும். நாஞ்சில் சம்பத்திற்கு நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் தெரியும். நான் பதிமூணு நாள் விராலிமலையில் பெரிய புராணம் பேசணும் வேணாம். என்ன நாளைக்கு அர்ச்சகர் ஆக்குவியா நீ? அண்ணாமலை ஆக்குவானா? அதெல்லாம் நடக்காது. இதுக்கு பேர் தான் சனாதனம். அந்த சக்திகளை சாய்ப்பதற்கான கடைசி போர் இந்த போர். இந்த போரில் நாங்கள் வெல்ல வேண்டும் என்று திட்டமிட்டுட்டோம். அதை நடைமுறைப்படுத்துகிற பணி தான் இனி வருகிற நாட்கள்.
இந்த பிரச்சனையே நவாஸ்கனி போய் நான்வெஜ் சாப்பிட்டதுல தான் வந்தது.
நவாஸ்கனி தான் சாப்பிடலைன்னு சொல்லிட்டாரு. சாப்பிட்டேன்னு நிரூபிச்சா அண்ணாமலை பதவி விலகுவான்னு கேட்டாரு. அவர் நவாஸ்கனிக்கு பதில் சொல்ல அண்ணாமலைக்கு துப்பு இருந்ததா? இல்லையே.
ஆதாரம் இருக்குன்றாரே அண்ணாமலை.
காட்டு, உங்ககிட்ட எந்த ஆதாரமும் இருக்காது. நீங்க அடிப்படையிலே தவறு செய்றீங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியின் மீது கல்லெறியணும்னு ஆசை. உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னா பன்னிரெண்டு லட்சம் கோடியை கார்பரேட்டுக்கு ரத்து பண்ணிட்டாங்க. கேட்டீங்களா? பெட்ரோல் டீசல் விலையில இருபத்தாறு லட்சம் கோடி கொள்ளையடிச்சிட்டாங்க. தாக்கல் செய்திருக்கிற நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாடுங்கிற பேரே இல்லை. தமிழ்நாட்டுக்கு எந்த ரயில்வே திட்டமும் இல்லை. முதலமைச்சர் கேட்ட மெட்ரோவுக்கான நிதி கிடைக்கல. ஜிஎஸ்டியில தமிழ்நாட்டுக்குரிய பங்கு தரல. அதை தாண்டி தமிழ்நாட்டை புனர்நிர்மாணம் செய்வதற்கு முதலமைச்சர் அவர்கள் நிறைய கோரிக்கை வைக்கிறார், அதை தரல. தமிழ்நாட்டையே மறந்து ஒரு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்ததற்கு பிறகு அம்பலப்பட்டு அழுகி நாறி கிடக்கிறது bjp கட்சி. அழுகி நாறி கிடக்கிற கட்சிக்கு புத்துயிர் ஊட்டுவதற்கு இன்றைக்கு முருகனை இவர்கள் துணைக்கு பிடித்திருக்கிறார்கள். முருகன் வந்து திமுகவை ஆதரிப்பானே தவிர இந்த புறம்போக்குகளை ஆதரிக்க மாட்டான்.
ஏன்?
முருகன் உரிமைக்கு குரல் கொடுத்தவன். ஏன்னு கேட்குறீங்களா? ஒரு மாங்கனியை வச்சுட்டு எனக்கு வேணும்னு கேட்ட பொழுது அவருக்கு கிடைக்கல. முருகனுக்கு உலகம் பூரா சுற்றி வந்த பிறகு அவருக்கு கொடுக்கல.
உழைக்காமல் இருந்து சாப்பிட்டான் விநாயகர். அந்த விநாயகருக்கு கொடுத்ததுனால முருகன் கோபிச்சிட்டு பழனியில் போய் தண்டபாணியாக உட்கார்ந்துருந்தான். முதல் முதல்ல மாநில சுயாட்சி கேட்டதும் பிரிவினை கேட்டதும் முருகன் தான். அவன் திமுகவை தான் ஆதரிப்பான். முருகனுக்கு ஒரு கட்சியில் சேரணும்னு முருகன் முடிவெடுத்தா எங்கிட்ட தான் வருவான், இந்த பைலட்டில் போக மாட்டான்.
இப்போ நார்மலாக இருக்கக்கூடிய சமூகத்தில் இஸ்லாமியர்கள் குறித்து ஒரு அச்சுறுத்தல், அவர்கள் மேலான ஒரு சந்தேகம், அது எல்லாத்தையும் உருவாக்குவதற்கு ஒரு வேலை நடக்கிறத புரிஞ்சு கொள்ள முடியுது. இப்போ மதுரையில் இத்தனாயிரம் பேர் கூடியிருக்கிறாங்க அப்படிங்கிறதும், தமிழ்நாட்டு அளவில் இந்திய அளவில் இது ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறதும் அந்த மக்கள் மத்தியில் ஒரு அசௌகரியத்தை உருவாக்காதா? இஸ்லாமியர்கள் குறித்தான பார்வையவோ அவங்களுடனான இணக்கத்தையோ இது கேள்விக்கு உள்ளாக்காதுன்னு சொல்லிட முடியுமா?
ஆமாம், உருவாக்கவே செய்யாது.
ஏன்
இஸ்லாமியர்கள் சமய சகிப்புத்தன்மை உள்ளவர்கள். இந்த கும்பலாட்டு கூடுனாம்ல, அது கூட்டம் கிடையாது, அதுக்கு பேர் கும்பல். இந்த கும்பலுக்கு ஆயுள் ரொம்ப குறைவு. ஈரோடு இடைத்தேர்தல் முடி வந்தோன்னா இந்த கும்பல் கலைஞ்சிரும். அதனால் இந்த கும்பல் கலாச்சாரத்தை வச்சுட்டு தமிழ்நாட்டை ஏமாத்தலான்னு பார்த்தா அது நடக்காது. இஸ்லாமிய பெருமக்கள் அதை விரும்ப மாட்டார்கள். ஏன்னா அவர்களுக்கு ஏற்கனவே பல அச்சுறுத்தல்களும் ஆபத்துகளும் இருக்குது. அவருடைய வழிபாட்டு தலங்களை கபலீகரம் செய்வதற்கு இந்த நாட்டில் ஒரு சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜையே இவங்க விலைக்கு வாங்கிட்டாங்க. அதனால அதிகார பசி கொண்ட இந்த அயோக்கியத்தனமான கூட்டம் எந்த பாவத்தையும் செய்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அதனால இதிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும் என்கிற விழிப்புணர்வு இன்றைக்கு இஸ்லாமிய பெருமக்களுக்கு இருக்கிறது. அதனால எந்த இடத்தில் அவங்க முரண்பட மாட்டாங்க.
இணக்கத்துக்குள்ள ஒரு கல் எறிகிறது மாதிரி தோணலையா உங்களுக்கு? இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்குமான இணக்கத்தில் கல்லெறிவது.
இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்குமான இணக்கத்தில் கல்லறியதற்கு முயற்சிக்கிறார்கள். அது பலிக்காதுங்கிற நான் பலிக்காது.
ஓகே, என்ன பேஸ்ல சொல்றீங்க? மக்கள் வந்து ஒவ்வொரு முறையும் நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கிறோம்னு காட்டிக்கிட்டே இருந்து இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல இருந்து.
ஒன் ஒன்றா தான் இருக்கிறாங்க, ஒன்றா தான் இன்னைக்கு இருக்கிறாங்க.
ஓகே.
நீங்கள் நாகூர் தர்காவில் கந்தூரி விழாவுக்கு போவுங்க, இந்து பெருமக்கள் நிற நிறைய பேர் கூடியிருப்பாங்க. நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் வடக்கு பொய்கை நல்லூருங்கிற ஊரில் கோரக்க சித்தர்னு ஒரு சித்தர் இருக்கார், இருந்ததா அடையாளம். அந்த சித்தர் குரு பூஜைக்கு நாஞ்சில் சம்பத்துங்கிற நான் போயிருந்தேன். பார்வையாளர் மாடத்தில் உட்கார்ந்துருந்ததெல்லாம் இஸ்லாமியர்கள். என்ன சொல்லி செய்வீங்க, என்ன செய்ய முடியும்? தக்கலை என்று சொல்லக்கூடிய வரலாற்று அது ஒரு பெரிய அரண்மனை இருந்த இடம். அங்கே பீரப்பான்னு சொல்லி ஒரு ஒரு வலியுள்ளாக இருந்தார். கம்பன் பத்தாயிரம் பாட்டு பாடியிருக்கானா, அவர் பன்னிரெண்டாயிரம் பாட்டு பாடினார் தமிழில். ஞானக்குரம், ஞானப்பூட்டு, ஞான புகழ்ச்சின்னு சொல்லி பன்னிரெண்டாயிரம் பாடல்கள் பாடியவர். அந்த பாடலை இந்த நாட்டில் அந்த கந்தூரி விழாவுக்கு அன்னைக்கு இரவு முழுவதும் பாடுவார்கள். முதல் வரிசையில் போய் உட்கார்ந்து கேட்கறது இந்துக்கள். இதுதான் தமிழ்நாடு. இதை சிதைக்கலான்னு பார்க்குறாரு. அதுக்கான அறிவும் ஆற்றலும் உள்ளவன் ஒருத்தன் வந்தான்னா கொஞ்சம் யோசிக்கலாம்.
ம்
அப்படி உள்ளவன் ஒன்று ஹச்ராஜெல்லாம் அது அதுக்கெல்லாம் அன்ஃபிட்டு, அண்ணாமலையெல்லாம் அதுக்கு அன்ஃபிட்டு.
இவங்களுக்கு ஒரு உண்மை சொல்லிட்டா, முருகன் வள்ளலார் எழுதிய திரு அருட்பாவை மருட்பான்னு ஒரு ஆள் சொன்னார். அவர் யாரு? ஹிந்து, சைவத்தின் உச்சம் கண்டவர். எந்த ஊருக்காரரு? யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர். அது மருட்பான்னு சொல்லிட்டாரு. சொன்னவர் யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர். அது அருட்பாதான் என்று அதை நிறுவியவர் யாருன்னு தெரியுமா? கோட்டாறு சதாவதானி செய்குத்தும்பி பாவலர். இதற்கு பேர் தான் தமிழ்நாடு. இது இங்கே ஈடுபடாது.
முப்பாட்டன் முருகன்னு பேசக்கூடிய seeman இந்த விஷயம் குறித்து எதுவுமே தெரிவிக்கல கருத்து.
அவனுக்கு அதில் ஒரு சந்தோஷம், நம்ம செய்ய வேண்டிய இவனும் செய்கிறான்னு சந்தோஷம் அவனுக்கு.
என்ன அதில் சந்தோஷம்? அவர் தான் இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிட்டார் பெரியார்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிறுபான்மையினர்களுக்காக குரல் கொடுக்க வந்த தேவதூதராக பேசினார்.
ம்
இப்போ அவர் இஸ்லாமியர்களுக்கும் முப்பாட்டன் முருகனுக்கும் இடையில சண்டையை உருவாக்குறாங்கன்னா பே
முப்பாட்ட முருகன்னா எப் என்ன கணக்கில் சொல்கிறான்?
அவர் தமிழ் கடவுள் முருகன், அவர் எங்களுடைய பாட்டன், சேயோன், வழிவந்தவர்கள் அதெல்லாம் சொல்கிறார்.
ஆ ஆமாம், அதில் உங்களுக்கு தெளிவு இருக்கா? அதில் ஏதாவது நான் முட்டாள்தனமாக பேசுகிறேன்னா அது உங்களுக்கு புரியுதா?
அது புரியுறதுனால தான் தள்ளி நிற்கும்.
ஆ முப்பாட்டன் முருகனுமே எப்படி சொல்லலாம்? என்ன கணக்கில் சொல்கிற நீ? இல்லை, உனக்கு உனக்கு என்ன தெரியும் முதல்ல? உனக்கு முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்போன் முருகன் என்பது அருணகிரிநாதருடைய திருப்புகழ். கேட்டீங்களா? முருகனை வந்து இந்த நாட்டில் அவன் சூரனை சம்காரம் செய்தவன்னு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை. அப்படி சம்காரம் செய்தார் திருச்செந்தூரில். அதனால தான் திருச்செந்தூரில் பெருங்கூட்டம் கூடும். முருகன் என்கிற பெயரை சொல்லி தமிழ்நாட்டு அரசியலில் முப்பாட்டன்னு சொல்லிட்டு ஒரு வேடம் போட்டுட்டு இந்த அடிமுட்டாள் வந்தான். இவனுக்கு அறிவில் தெளிவு இருக்கா? கிடையாது. ஒரு பத்து வருஷமாக அவர் பேசுகிற பேச்சை நீங்கள் கேளுங்க. பத்து வருஷத்தில் பேச்சு ஒரு பேச்சு இன்னொரு பேச்சு முரண்பாடாக இருக்கும். இப்படி முரண்பட்டு பேசுகிற ஒரு தடித்த தோல் உள்ள ஒரு பயல் தமிழ்நாட்டு அரசியலில் பெரியாரை கொச்சப்படுத்துகிறான். இது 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 எங்கே போய் முறையிடுவது? ஆனால் தமிழ்நாட்டு அரசியலில் மிக விரைவில் நாம் தமிழர் இயக்கத்திற்கு ஈமச்சடங்கும் இறுதி ஊர்வலமும் நடக்கும்.
இந்த முருகன் விஷயத்தை மலை விஷயத்தில் மத நல்லிணக்க விஷயத்துலன்னு கூட seeman பேசாமல் இருப்பதன் பின்னணி என்ன?
அவனுக்கு தான் பேச முடியாத அளவுக்கு நிலைமை மோசமாயிடுச்சு இல்லைங்க. அவன் அமைப்பில் இருக்கிறவங்களை எல்லாரும் விலகிட்டாங்க. இவனுக்கு வானமும் சிறகுமாக இருந்தவர்கள் ஏற்கனவே விலகிட்டாங்க. ஐயநாதன் விலகிட்டார். இவனுக்கு ஒரு தத்துவ பலம் இருப்பதாக இந்த நாட்டில் ஒரு கட்டுரை எழுதிய பெருமகன் பேராசிரியர் சிவபிரகாசம், அவர் விலகிட்டார். இவனுக்கு அகரம் எழுதின ராஜீவ்காந்தி விலகிட்டார். இவனை ஊர் ஊரா போய் கொண்டு சேர்த்த கல்யாண சுந்தரம் விலகிட்டான். காளியம்மாள் டேட்டு கேட்டுட்டு இருக்காங்க எங்கள்கிட்ட எப்போ வரணும்னு. கேட்டிங்களா? இப்போ ஜெகதீச பாண்டியனுங்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரும் விலகிட்டான்.
எல்லா மாவட்டத்திலும் அலை அலையாக அணி அணியாக வெளியேறுகிறார்கள். ஈரோட்டில் போனால் ஏதாவது எலும்பு துண்டு கிடைக்கும்னு அங்கே போனால் அங்கே பிச்சை போடுவதுக்கே ஆள் இல்லை. அதனால இவன் இப்போ ஒரு தன்னம்பிக்கை தகர்ந்து அவன் தரை மட்டமாகி கொண்டிருக்கிற வேளையில் இதை பற்றியெல்லாம் அவனுக்கு பேச முடியாது. அவன் பெரியாரை பற்றி பேசி இன்னைக்கு ஒரு அபாயத்தில் மாட்டிட்டான். இனிமேல் பெரியாரை பற்றி பேசினா எதிர் விளைவுகள் மோசமாக இருக்கும் என்பது அவனுக்கு உணர்த்தப்பட்டு விட்டது. அதை தாண்டி நஞ்சிருக்கும் குப்பிகளை நடுக்களத்தில் தொங்குவிட்டு வெஞ்சவரில் திரிகிற வேங்கைகளின் நாயகன், தமிழ் தேசியத்தின் தன்னிகரற்ற தலைவன், ஒரு தமிழீழ கனவோடு படை நடத்திய எங்கள் தம்பி பிரபாகரனை அவன் இந்த நாட்டில் இன்னைக்கு அவர் ஒரு செஃப் மாதிரி இன்னைக்கு பேசிட்டு இருக்கான். இன்னைக்கு இவனுக்கு தேதி குறிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவனுடைய நடவடிக்கைகள் மோசமா இருக்கு. இன்னைக்கு புலிகளின் கூட்டமைப்பு எழில் கொஞ்சம் சுவிட்சர்லாந்திலிருந்து seeman பேசுவதெல்லாம் சுத்த பேத்தல், இனிமேல் பேசக்கூடாதுன்னு எச்சரிக்கை விடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு அவருடைய அரசியல் தரம் தாழ்ந்து உரம் குன்றி இன்றைக்கு மலிவாகி போய்விட்டது. இனி இவனை சீண்டுவதற்கு தமிழ்நாட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இருக்காது. அதுக்கான ஆபரேஷனை திமுக தொடங்கிடுச்சு.
இப்போ இவர் வந்து ஒரு பக்கம் பெரியார்னு சொல்லாதீங்க, ஈவேரான்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டாரு. இப்போ இந்த மலை பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, thiruparankundram issue நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் bjp க்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா பெரியார் மீது நாம பேசின விஷயத்துல இருந்து டைவர்ட் பண்ணி நாம bjp க்கும் எதிரானவர் தான் சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்ல.
சார், bjp க்கு எதிராக இவன் என்னைக்கு இருந்திருக்கான்னு கேட்கிறேன் நான்.
மனிதகுல விரோதி bjp ஆர்எஸ்எஸ் சொல்
அதெல்லாம் கிடையாது. இவன் bjp ட்ட பிச்சை காசு வாங்கி நித்தம் திங்கிறவன். இவன் bjp க்கு கைக்கூலி. இவன் bjp கட்சிக்கு தமிழ்நாட்டை காட்டி கொடுக்கிறவன். bjp எதுக்குறானா? எதுக்க சொல்லுங்க பாப்போம். நேற்று முன்தினம் மண்டப மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்திருக்கிறது. தூதரக ரீதியில நடவடிக்கை எடுக்கணும்னு துடித்து போற முதலமைச்சர் அறிக்கை விடுறாரு. bjp கண்டிச்சு பேச சொல்லுங்க, அந்த பயல்கிட்ட பேச சொல்லுங்க. நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாடு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்ல சொல்லுங்க. bjp க்கு எதிராக கண்டனம் என்கிற வார்த்தையை மட்டும் அவன்கிட்ட சொல்ல சொல்லுங்க. அவனுக்கு ஒரு ஐஸ்கிரீம் என் சொந்த செலவில் வாங்கி கொடுக்குறேன். பிஜேபிங்க
இல்லை, எல்லாத்துலேயும் தமிழ் தமிழர்கள்னு முன்னெடுக்கிற ஒருத்தரை போய் இந்தியா இந்திய தேசியம்னு பேசக்கூடிய நபர்களோடு தொடர்பு படுத்துவது சரியில்லை, தமிழ் தமிழ் தேசியம்னு பேசுறாரு இவர் அப்படிங்கிறாங்க.
இவன் பேசுறதா?
ம்
எது தமிழ் தேசியம்? நான் பேசுறதே தமிழ் தேசியம்தான். என்னை விட அதிகம் பேசியிருக்கான் அவன் தமிழ் தேசியத்தை. பத்து லட்சம் மக்களை கொண்ட லக்சம்பர்க் உலகத்தில் தனி நாடாக இருக்கும் பொழுது, சின்னஞ்சிறிய ஜப்பானும் சீர்கெட்ட பர்மாவும் சிங்கப்பூரும் உலகத்தில் தனி நாடாக இருக்கும் பொழுது, தக்கான பீடபூமிக்கு தெற்கே ஒன்பது சாம்ராஜ்யங்களை வைத்த கட்டியாண்ட நாங்கள் நாடு கேட்கக்கூடாதுன்னு அண்ணா கேட்டாரே, அதை விடையாடா இவன் தமிழ் பேச தமிழ் தேசியம் பேசுவான்?
இவன் எந்த ஊருக்கு போனால் என்ன கிடைக்கும்னு மோப்பம் விட்டு ஒரு வேட்டை நாய் மாதிரி திரிகிறவன் இவன். இவனுக்கும் தமிழ் தேசியத்துக்கு சம்பந்தம் இல்லை.
அண்ணாவை கொண்டாடுவோம், பெரியாரை கொண்டாட தேவையில்லை. பெரியாரை எதிர்த்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து
பெரியாரைத்தான் உலகமே கொண்டாடிட்டு இருக்க. எல்லா சர்வதேச பல்கலைக்கழகத்திலும் பெரியாருக்கு நாற்காலி போட்டுட்டாங்களே. எனக்கு தெரிந்து உலக வரலாற்றில் ஒரு சிந்தனையாளன், எல்லா சிந்தனையாளர்களையும் படித்த ஒரு மாணவனா உங்ககிட்ட சொல்றேன், தான் சொன்ன சிந்தனை நடைமுறைக்கு வந்ததை கண்டு கழித்து அதற்கு பிறகு கண்முடிய ஒரே தலைவர் பெரியார். வேற யாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கல. அவரை கொச்சப்படுத்த என்னது, இவன் மலையின் மோதி மோதி பார்க்குறான், இவன் மண்டை உடைமை தவிர பெரியாருக்கு எதுவும் நேராது.
ஆனால் தமிழ்நாட்டில் பெரியாரை எதிர்த்து பேசிட்டு ஓட்டு கேட்டு ஈரோட்லேயும் வர முடியுது, ஒட்டுமொத்த மக்கள் மத்தியிலையும் நான் தாண்டான்னு கர்வமாக பேச முடியுது. எதுவுமே நடவடிக்கை எடுக்கலை, இந்த அரசாங்கம் எடுக்கலை, இந்த சமூகத்திலையும் அவர் வந்து கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறார்.
இல்லை, அரசாங்கம் வந்து பைத்தியங்களை கைது செய்யணும்னு அரசாங்கத்துக்கு அஜெண்டாவில் இருக்காது. பைத்தியங்களை சம்பந்தப்பட்ட உறவுகள் தான் பைத்தியத்தை தெளிவிக்கணும் தவிர அது அரசாங்கத்துக்கு வேலை கிடையாது.
இல்லை, ஆனால் சமூகத்தில் நடமாட விடும்போது அது வேற யாரையாவது கடிச்சிரும், அந்த மாதிரி ஆபத்தெல்லாம் இருக்குல்ல.
அதுக்கு அது எப்படி கடிப்பாங்கன்னு உங்களுக்கு போக போக தெரியும்.
ஒரு நல்ல உரையாடல், பல்வேறு விஷயங்கள் குறித்து பேரலையோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.